கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, எப்பொழுதுமே நம்ம தேவனுடைய பிரசன்னத்துல நம்ம வாழணும். 24/7, அதாவது 24 மணி நேரமும் 7 நாள் வாரத்துல 365 நாளுமே வந்து தேவனுடைய பிரசன்னத்துல வாழணும்னு ரொம்ப ஆசை. நாம் அதை வாழ்றோமா இல்லையான்னு நமக்கு நிறைய நேரம் தெரியறதில்ல. நம்ம வாழும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும் இல்லைங்களா? நம்ம தேவனுடைய பிரசன்னத்துல இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஒரு மன அமைதி இருக்கணும். ஆனா அந்த சந்தோஷம் மன அமைதி ஏன் இருக்க மாட்டேங்குது? நம்ம சொல்றோம், நான் தேவனுடைய பிரசன்னத்துல தான் நான் வாழ்றேன், அவரோட பிரசன்ஸை நான் ஃபீல் பண்றேன்னு சொல்ல முடியுது. ஆனா நமக்குள்ள ஏன் அந்த சமாதானம் சந்தோஷம் இல்லைன்னா, நம்ம வந்து தேவனுடைய பிரசன்னத்துல இல்லைங்க. நம்ம வாஞ்சிக்கிறோம், நம்மளோட ஆசை அதுதான். ஆனா நம்ம இருக்கிறது வந்து தேவனுடைய பிரசன்னத்துல இல்லை. எப்படி சொல்றேன்னு நீங்க கேக்குறீங்களா? நான் வசனம் வாசிக்கிறேன், சங்கீதத்துல இருக்கு. சங்கீதம் 10:11, நான் அதை வாசிக்கிறேன். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அவருடைய பிரசன்ஸ்ல என்ன இருக்கா? பரிபூர்ண ஆனந்தம். பரிபூர்ண ஆனந்தம், ஃபுல்னஸ் ஆஃப் ஜாய். எதை குறித்துமே கவலைப்படாம எங்க அப்பா பரம தகப்பன் கூட நான் இருக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷங்கிறது வந்து நம்ம வார்த்தையில வர்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எப்ப இருக்கும்னா, நம்மளோட தகப்பனாகிய பிதாவின் பிரசன்னத்துல இருக்கும்போது. அப்ப ஏன் நமக்கு குறைவுபடுது? நம்ம வந்து தகப்பனுடைய பிரசன்னத்துலலாம் இருக்கிறோம்னு நம்ம சொல்றோம், ஆனா நமக்கு அந்த சந்தோஷம் இல்லை. அப்படி ஏன்னா நம்ம உண்மையா வந்து தேவனுடைய பிரசன்னத்துல இல்லைங்க. தேவனுடைய பிரசன்னத்துல இருக்குன்னா எங்க அப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்வார், என்ன பிரச்சனைனாலும் சரி அவர் பார்த்து கொள்வார். நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய பிரச்சனைகள், கவலைகள், என் வாழ்க்கையில என்ன நடந்துருமோ ஏதாயிருமோ, என் வாழ்க்கையில இவ்வளோ குறைவுகள் இருக்குதே, நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, நான் ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கடினமா இருக்குதே, என் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு எனக்கு கடினமா இருக்கு, நான் தேவனுக்குள்ள என் பிள்ளைகளை கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் மனைவியும் குடும்பமாய் நான் வந்து கடவுளை தேடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் உலகத்தின் தேவைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஒரு கவலை வந்துடுது. சில பேர் வந்து எல்லாமே இருக்கும், உலகத்தின் தேவைகள் எல்லாமே இருக்கும், ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சந்தோஷத்தை நம்ம எங்க தேடுறோம்னா, உலகத்தில் இருக்கிற மனுஷங்களையும் சூழ்நிலைகளையும் உலக பொருட்கள் மேல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வந்து அந்த பொருள் இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு வந்து இந்த வேலை கிடைச்சிருச்சா எனக்கு சந்தோஷமா இருப்பேன், எனக்கு இந்த பொண்ணு மனைவியா கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இந்த பையன் கணவனா வந்துட்டானா எனக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கு ஒரு வீடு இருந்தா சந்தோஷமா இருப்பேன், எனக்கு ஒரு கார் இருந்தா சந்தோஷமா இருப்பேன். அப்படி நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா கடவுளுடைய பிரசன்ஸ் ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. நம்ம கேட்டது கிடைச்சாலும் நமக்கு அந்த சந்தோஷம் முழுமையா இருக்காது. அதெல்லாம் அற்ப சந்தோஷம், ஒரு 2 நாள் 3 நாள், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த சந்தோஷம் போயிடும். நம்ம சந்தோஷம் யாருக்கிட்ட தேடுறோம்னா கடவுள்கிட்ட தேடுறோம். அதுதான் தாவீது சொல்றாரு. தாவீது காடு மேடு எல்லாம் சுத்திட்டு இருக்கிறாரு. ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சவுல் ராஜா துரத்துறாரு, ஒரு சைடு வந்து பெலிஸ்தர் துரத்துறாங்க. எதை குறித்தும் கவலைப்படல. அவர் என்ன சொல்றாரு, நான் நீதி